Sai Om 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 Sai.
ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் நகரி என்ற ஊர் இருக்குது. இந்த நகரியில் மலை மேலே சத்குரு ஷிரடி சாய்பாபாவுடைய ஒரு புனிதமான ஆலயம் அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயத்துக்கு இன்றைக்கி நாங்கள் போயிருந்தோம் சாய்ராம். சாய்ராம், இந்த ஆலயத்தோட சிறப்பு நம்ம பார்க்கலாம். அதாவது திருவள்ளூர் டு திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையில் நகரி என்ற இடத்துல மலை மேலே இயற்கை எழில் சார்ந்த ஒரு ஆலயமாக நம்ம சத்குரு ஷிரடி சாய்பாபா ஆலயம் அமைஞ்சுள்ளது சாய்ராம். நீங்கள் திருவள்ளூர் டு திருப்பதிக்கு போனீங்கன்னா கரெக்டாக திருத்தணி தாண்டி திருத்தணியிலிருந்து 15வது கிலோமீட்டரில் நகரி என்ற ஊர் வரும். அந்த நகரி கிட்ட வர சொல்ல பார்த்தீங்கன்னா இந்த மலை மேலே சத்குரு ஷிரடி சாய்பாபாவுடைய ஒரு புனிதமான ஆலயம் இருக்குது. இந்த ஆலயத்துக்கு ஒரு முறை வந்தாலே அவ்வளோ ஒரு மன அமைதி கிடைக்கும். ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா நீங்கள் வீடியோ பார்க்கும் போதே தெரிஞ்சிக்கலாம். ஏன்னா எல்லா சாய்பாபா ஆலயமே கீழே தான் இருக்கும். இந்த ஆலயம் மலை மேலே இருக்குது. அதோட சிறப்பே ரொம்ப அற்புதமான சிறப்பு சைரம். இப்போ இந்த ஆலயத்துக்கு உள்ளே வந்துட்டோம் நம்ம. சைரம், இந்த ஆலயத்தோட மெயின் என்ட்ரன்ஸில் இருக்கும். கோபுர தரிசனம் பார்த்துட்டு இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய தோரகமாய் சிலை வச்சுருக்காங்க. இங்கு வர பக்தர்கள் இந்த தோரகமாய் பாபாண்டை வந்து கற்பூரம் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா தேங்காய் உடைச்சிட்டுக்கு அப்புறம் தான் உள்ளுக்குள்ளே வராங்க. இப்போ நம்ம உள்ளுக்குள்ளே போகிறோம் சைரம். இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் டு திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையில் நகரி என்ற இடத்துல அமைஞ்சுள்ளது சைரம். இந்த நகரி வந்து சித்தூர் மாவட்டத்தில் உட்பட்டது சைரம். இந்த கோயிலுடைய அழகான ஒரு தோற்றத்தை பாருங்க சைரம். இயற்கை எழில் சாய்ந்த ஒரு அற்புதமான ஒரு ஆலயம் சைரம். இந்த ஆலயத்துக்கு வந்தாலே மனம் அவ்வளோ அமைதி கிடைக்கும். ஏன்னா சிட்டிலிருந்து அப்படியே அவுட்டரில் இருக்குது. நீங்கள் இங்கேயே இருக்கலாம் போல தோன்றும் உங்களுக்கு. அது போல் ஒரு அற்புதமான ஒரு ஆலயம் சைரம். இப்போ தோரகமாய்க்குள்ளே போயிட்டுருக்கோம் சைரம். சைரம், இந்த நகரில் அமைஞ்சுள்ள சத்குரு ஷிரடி சாய்பாபாவுடைய தோரகமாய் ஆலயம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்போ தோரகமாய் அப்படின்னு சொன்னாலே ஒரு சின்னதாக ஒரு இடத்த வந்து எல்லா ஆலயத்தில் இருக்கும். ஆனால் இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய ஒரு பரப்பளவில் இவ்வளோ பெரிய ஆலயமாக அமைச்சிருக்காங்க. இந்த இடத்துல வந்து பக்தர்கள் வந்து உட்காந்து மெடிடேஷன் பண்ணுற அளவுக்கு இந்த இடத்துல தோரகமாயை வந்து அமைச்சிருக்காங்க சைரம். இந்த இடத்துல நீங்கள் அமரும் பொழுது உங்கள் மனசும் புத்தியும் சரி ஒரே நேர்கோட்டில் அமையும் சைரம். ஏன்னா எல்லா வித தாட்டுகளும் மைண்டிலிருந்து முற்றிலுமாக கரைஞ்சி நம்ம பாபாவுடைய திருவடியும் பாபாவுடைய புனிதமான அந்த முகம் மட்டும்தான் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். ஆகையால் நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுக்கு டைம் கிடைச்சா தயவு செஞ்சு இந்த நகரி சாய்பாபா ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க சைரம். பாபா பாருங்க தத்ரூபமாக உட்காந்துட்டு பிளஸ் பண்ணுற மாதிரியே இருக்காரு சைரம்.
இந்த பாபாவுடைய முகத்தை பார்த்து அவருடைய பாதத்தில் தொட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்படியே ஒரு 10 மினிட்ஸ் இந்த இடத்துல கண்ணை மூடி ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாயி, ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாயி, ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாயின்னு அப்படின்னு நீங்கள் கண்ணை மூடின்னு ஆத்மார்த்தமாக நீங்கள் பாபாவுடைய நாமத்தை சொன்னீங்கன்னா ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு மனநிலையை பாபா கொடுக்குறார் சேரம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஆலயம் தான் இந்த ஆலயம். இந்த ஆலயத்தோட சிறப்பு நான் சொல்லிகிட்டே இருக்கேன் சேரம். என்னென்னா சிட்டிக்கு அவுட்டரில் அமைஞ்சிருக்கு, சுற்றி மலைக்கு நடுவில் இந்த ஆலயம் வந்து அமைஞ்சிருக்கிறதால நீங்கள் ஒரு நம்ம ஒரு டென்ஷனாக இருக்கும் வாழ்க்கையில், கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும், ஷிரடிக்கு ரொம்ப லாங்காக இருக்குது, நம்ம போக முடியல, அதனால் நம்ம மைண்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு இந்த ஆலயத்துக்கு போங்க. இந்த ஆலயத்தில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். காலையிலே போயிட்டீங்கன்னா கூட ஈவினிங் கிளம்பி வரலாம். டைம் ஸ்பெண்ட் பண்ணி நல்லா பாபாவை கும்பிடுங்க, மெடிடேஷனில் உட்காருங்க. உங்கள் மைண்டு நல்ல ஒரு நல்ல நிலை, சந்தோஷமான நிலைக்கு நீங்கள் வீட்டுக்கு திரும்புவீங்க சைரம். சைரம் இப்போ அவுட்டரில் வந்துட்டோம். இந்த பாருங்கள் மலையை காட்டுறோம். இந்த மலை பேர் பார்த்தீங்கன்னா மூக்கு மலைன்னு சொல்லுவாங்க. ஒரு நிக் நேம் போல் வச்சுருக்காங்க, அந்த ஊரில் வந்து நிக் நேம் போல் வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஆந்திரா மாநிலம் நகரியில் தான் இந்த மலையெல்லாம் நம்ம காட்டிகிட்டு இருக்கோம். கோயில் சார்ந்த இந்த மலைப்பகுதியை பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்கும். இப்போ வெயில் காலத்திலே இப்படி இருக்குன்னா இன்னும் மழை காலத்தில் பனிக்காலத்துலாம் இந்த இடம் எப்படி இருக்கும் சார், அருமையாக இருக்கும். இப்போ வந்து துணி கிட்ட போயிட்டுருக்கோம். துணி வந்து தோரகமாயில இல்லை சைரம், இங்கே இடம் பெருசாக இருக்கிறதால தனியாக வச்சுருக்காங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வேலைக்கிழமையும் இல்லை மாலை நேரத்தில் தான் துணியை ஏற்றுறாங்க. இன்றைக்கி வந்து நம்ம காலையில் போனதால் துணி வந்து ஏற்றலை, நம்ம துணியை மட்டும் தரிசனம் பண்ணிக்கலாம். எல்லா வல்ல சத்குரு ஷிரடி சாய்நாதருக்கு எப்பொழுதும் ஜெயம் உண்டாகட்டும் சைரம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு 40 படிக்கட்டு, சரியாக ஒரு 40 படிக்கட்டு வச்சுருக்காங்க சைரம். நீங்கள் இந்த 40 படிக்கட்டு ஏறிட்டீங்கன்னா மேலே வந்து அமைஞ்சுள்ள சத்குரு ஷிரடி சாய்பாபா ஆலயம் நகரி நம்ம பாபாவை வந்து தரிசனம் பண்ணலாம் சைரம். சென்னையிலிருந்து வர பக்தர்கள் எப்படி வரணும்னா நீங்கள் நேராக திருவள்ளூர் டு திருத்தணி, திருத்தணியிலிருந்து கரெக்டாக 15வது கிலோமீட்டரில் அமைஞ்சுள்ளது தான் நம்ம சத்குரு ஷிரடி சாய்பாபா ஆலயம் நகரி. இப்போ மேலே நம்ம கிட்டத்தட்ட மேலே வந்துட்டோம். 40 படியும் கடந்து மேலே வந்துட்டோம் சைரம். மேலே வந்த உடனே பாபாவுடைய எதிரே நந்தியை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இப்போ பாருங்கள் சேரம், இந்த கோயிலுடைய அழகான சிறப்பான ஒரு தோற்றம், ஃபுல்லாக மலையும் இயற்கையும் சார்ந்த ஒரு கோயிலாக இருக்குது. நீங்கள் இங்கே ஒரு முறை வந்தாலே உங்களுக்கு மனசு வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷம் கிடைக்கும், ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு மனநிலை கிடைக்கும். இங்கே வந்து பாபாவை கும்பிட்டுட்டு மெடிடேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இங்கே வெளியில் உட்காருங்க. அந்த காற்றே உங்களுக்கு அவ்வளோ சாந்தப்படுத்தும். உங்கள் மனசுக்கும் பாபா வந்து ஆசீர்வாதமும் அருளும் கண்டிப்பாக கொடுப்பார் சைரம். சைரம் இப்போ உள்ளுக்குள்ளே போயிட்டுருக்கோம். இந்த ஆலயத்தில் உள்ள பாருங்க சேரம், விசாலமான ஒரு பரப்பளவு.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வேலைக்கிழமை நேரத்திலும் அதே போல் விசேஷமான இருக்க நேரத்தில் தான் எண்ணற்ற பக்தர்கள் வருவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த திருத்தணி, திருப்பதி, அதே போல் புத்தூர் இதை சார்ந்த பக்தர்கள் வந்து வருவாங்க. சென்னையிலிருந்து வரவங்க பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் கம்மி தான் இந்த ஆலயத்துக்கு, எப்போனா தான் வருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஆலயம் தான் நகரில் அமைஞ்சுள்ளது ஷிரடி சாய்பாபா ஆலயம். இப்போ இந்த ஆலயத்துக்குள்ளே வந்துட்டோம். நம்ம சத்குரு ஷிரடி சாய்பாபாவுடைய அருளும் ஆசியும் எல்லா பக்தர்களும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனப்பூர்வமாக இந்த நேரத்தில் பாபாவுக்கு முன்னாடி நின்று நம்ம எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுவோம். சாய்ராம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் ஜெய் சாய்ராம். சாய்ராம். பாபாவுடைய திருவடியை வணங்கி இந்த நகரி ஆலயத்துக்கு நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். சரியா ஒரு 6லிருந்து 7 மாதம் இடைவேளைக்கு அப்புறம் பாபா வந்து இந்த ஆலயத்துக்கு என்னை கூப்பிட்டுருக்காரு. நம்ம பக்கத்தில் இருக்க ஆலயத்துக்கே பாபாவுடைய அனுமதி நமக்கு தேவைப்படுது. சரியான நேரம் காலமும் வந்தால் மட்டுமே தான் நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லா வித நிகழ்ச்சியுமே நடக்கும் சாய்ராம். பாபாவுடைய அருளும் அப்படிதான். அவரை பார்க்கணும் அப்படின்னு நம்ம மனசுக்குள்ளே நம்மளுக்கு ஒரு எண்ணம் தோன்ற வச்சு கண்டிப்பாக உரிய நேரத்தில் பாபா அவருடைய தலத்துக்கு நம்ம பக்தராகிய நம்மளை கூப்பிடுறாரு. அப்படிப்பட்ட பாபாவுடைய ஆசீர்வாதத்தில் இன்னைக்கு நகரி சாய்பாபா கோயிலுக்கு போனேன். ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு மனநிலை. அந்த இடம் வந்து எனக்கு வந்து மனசுலேயே இருக்குது. அந்த இடம் வந்து ரொம்ப ரொம்ப அமைதி கிடைக்குது. நம்ம சென்னையிலேருந்து கரெக்டாக 100வது கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு. அற்புதமான ஒரு ஆலயம் சாய்ராம். தயவு செஞ்சு மிஸ் பண்ணாமல் ஒரு முறையாவது இந்த ஆலயத்துக்கு போங்க. பாபாவுடைய அருளும் ஆசீர்வாதமும் உங்கள் எல்லாருக்குமே கிடைக்கட்டும் சாய்ராம். இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா மத்தியான நேரத்தில் கரெக்டாக 12 மணிக்கு ஆரத்தி ஸ்டார்ட் பண்ணுவாங்க. காலையில் பார்த்தீங்கன்னா காலையில் காக்கடா ஆரத்தி பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு அந்த டைமில் ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. ஈவினிங் ஆரத்தி ஆஸ் யூஸ்வல் 6:30க்குள்ளே ஸ்டார்ட் பண்ணி நைட் ஆரத்தி வந்து 8 மணிக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணி முடிஞ்சிருவாங்க சாய்ராம். இப்போ பாபா கிட்ட போயிட்டோம். பாபாவுடைய திருவடியை வணங்குறோம். இப்போ பாபாவுடைய பாதம் வந்து இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க சாய்ராம். நம்ம தொட்டு வணங்குவோம் சாய்ராம். சாய்ராம், இப்போ கோயிலுக்கு அப்படியே அவுட்டரில் இந்த கட்டடத்தை அப்படியே சுற்றி காட்டுறேன், இந்த கோயிலை சுற்றி காட்டுறேன் பாருங்க. எவ்வளோ ஒரு அற்புதமாக கட்டியிருக்காங்க கோயில். கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு சாய்ராம். இந்த கோயில் வந்து கட்டி 10 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க இந்த கோயில் சாய்ராம். பெரும்பாலும் சாய்பாபாவுடைய கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா கீழே தான் இருக்கும், மலை மேலெலாம் இருக்காது. ஆனால் இந்த நகரியில் வந்து மலை மேலே வச்சுருக்காங்க கோயிலை. இந்த கோயில் கும்பாபிஷேகம் பொழுதும் நான் இந்த கோயிலுக்கு போயிருக்கேன். நிறைய வாட்டி இந்த கோயிலுக்கு போயிருக்கேன். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஆலயம் சாய்ராம். இந்த இடத்துல நீங்கள் பாபாவை கும்பிட்டுட்டு இந்த இட சைடில் வந்து உட்கார்ந்தீங்கன்னா, இந்த பைரவர் படுத்திருக்காரு, இது ஆப்போசிட்டில் வந்து உட்கார்ந்தீங்கன்னா அவ்வளோ ஒரு காத்தோட்டமாக இருக்கும். மனசுக்கு ஒரு சாந்தம் கிடைக்கும். ஏதோ வேற உலகத்துக்கு வந்த ஒரு ஃபீல் கிடைக்கும். ஏன்னா பாபாவுடைய அருளும் ஆசியும் இந்த இடத்துல அப்படி அமைஞ்சோடு இருக்கு சாய்ராம். நம்ம சென்னையிலிருந்து திருப்பதிக்கு போகிற தேசிய நெடுஞ்சாலையில் நகரி என்ற ஊர் வருது. அந்த நகரி கிட்ட வந்தோன்னா மலை மேலே பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் சத்குரு ஷிரடி சாய்பாபா ஆலயம் அமைஞ்சிருக்கு சாய்ராம். சாய்ராம், இந்த ஆலயத்தோட சிறப்பு எல்லாமே இந்த வீடியோ பதிவில் காட்டியிருக்கேன். ஒரு முறையாவது எல்லா சாய் பக்தர்கள் இந்த ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் ஜெய் சாய்ராம். அல்லா மாலிக்.